ingunangathaankingu. நான் இந்த படத்தில் நிறைய ப்ரொமோக்கு பேசிட்டோம், என்ன பேசுறது தெரியல. இருந்தாலும் ஒரு சினிமாவினுடைய ரசிகனாக இன்றைக்கி நிறையா கம்பேர் பண்ணி பேசப்படுகிறது மலையாள உலகம் அந்த உலகம் அப்படின்றது. ஸோ எல்லாத்துக்கும் தாய் வீடு தமிழ் தான். நமது மொழியை நமது கலையை நம்மளே தாழ்த்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நிலையில் தேவரையா இருந்தாங்க, சினிமாவை பகுத்து பார்த்தாங்க. எவருக்கும் ஈகோ இருக்கக்கூடாது. ஒரு கதை லாக்கான்னு ஒன்று வச்சு அதற்காக மெனக்கெடுவாங்க ஐயா. அதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கோம், பார்த்துருக்கோம். ஸோ கதை முழு வடிவம் பெற்ற பிறகு அதற்கான இயக்குனர் அவர் மர்மானா கூட இருக்கலாம், தியாகராஜன், அது கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி தான் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவாங்க. அதற்கு பிறகு கதையில் முழு கவனம் செலுத்துறது நல்ல ஏவிஎம் நிறுவனம் நான் பார்த்துருப்போம், பஞ்சு அருணாசலம் ஐயா எழுதாத கதைகளா. அதற்கு பிறகு ஒரு படம் வெள்ளித்திரையில் வருவதற்கு முன்பு நூறு கதை கேட்டு அதில் ஒரு கதையை ஓகே பண்ணுவாங்க சௌத்ரி சார். சௌத்ரி சாருடைய ஒரு கதை இங்கே வந்து ஃபர்ஸ்ட் டே பூஜை போட்டால் அப்படியே தெலுங்குல வந்து அதனுடைய ரைட்ஸ் வாங்குவாங்க. அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஒரு கதை கேட்பது என்பது மிகப்பெரிய சகிப்புத்தன்மை, பொறுமை அவசியம். மைண்டை ரொம்ப தெளிவாக வச்சுக்கணும். ஸோ அவர்களெல்லாம் அந்த கதை கேட்டு பல வருடங்கள் கொடியேற்றி கோல் அடித்து நின்னதுக்கான காரணம் வந்து அதுதான். ஸோ அந்த வகையில் கோபுரம் பிலிம்ஸ் சார், அன்பு சகோதரர் அன்பு சார் நினச்சாங்கன்னா உட்கார்ந்த இடத்துல இருந்துட்டு அவருடைய பிஸ்னஸை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். நேரடியாக தயாரிப்பு துறையில் இறங்குவதற்கு அவர் வந்தது முதல்ல சினிமா ரசிகன் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் நான் நன்றி சொல்லிக்கிறேன் தம்பி உங்களுக்கு. காரணம், நேரடியாக இறங்குற பொழுது உங்களுக்கு பணம் என்பது முக்கியம் இல்லை, கௌரவம் என்பது முக்கியம். நான் கண்டெடுத்த கதை என்பது வெற்றிகரமாக போய் சேர வேண்டும். அந்த கௌரவத்தை முன்னால் வச்சுக்கிறீங்கன்ற பொழுது எங்களை மாதிரியான படைப்பாளிகளுக்கும் அல்லது கலைஞர்களுக்கும் பதட்டம் இருக்காது. அந்த வகையில் ஒரு கதை முதல்ல வந்து தம்பி ஓகே பண்ணுறாங்க. அதையும் தாண்டி இதுவரையும் இல்லாத தனது அருமை மகள், ஆசை மகளை எப்படி அர்ச்சனாவை அகோரம் பிலிம்ஸ் கொண்டு வந்து ஒரு தயாரிப்பு தளத்துக்குள்ளே இருந்து அந்த பெண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய அடுத்த ஆற்றலை வெளியே ஒரு தந்தையாக கொண்டு வந்தாரோ, அதே போல அன்பு செழியன் சகோதரர் அவர்கள் தனது அருமை மகளை சுஸ்மிதாவை இந்த தயாரிப்பு தளத்துக்குள் கொண்டு வந்து வர்றாங்க. நான் ஒரே ஒரு சின்ன ப்ரமோ அந்த கல்லூரி வளாகத்தில் அந்த மூன்று நிமிடம் தான் பேச்சு அந்த பாப்பா. ஸோ அப்பவே புரிஞ்சுக்கிட்டேன், ஓ ஸ்கிரிப்ட் சென்ஸு, கூட்டத்தை வசீகரிக்கக்கூடியது, இந்த உளவியல் சிந்தனை அந்த பெண்ணுக்கிட்ட இருக்கு அப்படின்றது. அன்பு மகளே, கலை உலகம் உங்களை ஆசையோடு வரவேற்கிறா சொல்லுவோம். அதே போல் அடுத்ததாக இந்த கதை ஓகே பண்ண பிறகு யாரு டைரக்டர் அப்படின்ற ஒரு சிந்தனையை கொண்டு வர்றாங்க. அதற்கு சரியான ஒரு பச்சையப்பன், தேட்டர் ஆடியன்ஸோட பல்ஸ் என்ன அப்படின்றது பச்சையப்பன் சாருக்கு தெரியும். அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன அப்படின்னா அன்பு தம்பி செந்திலுக்கு தெரியும். அவர் இருநூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்டுக்கு இபி அவர் பண்றாரு, ஒரு இருபது கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் பண்ணக்கூடிய சிந்தக்கூடாது, சிதறக்கூடாது, எந்த இடத்துல ஏமாந்துடக்கூடாது அப்படின்ற சூழ்நிலையில் அவர்கள் மூலமாக அடுத்து இயக்குனரை தேடும் படம் ஒரு ரசிகனாக நான் கேட்டதை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். அப்போ இந்தியா பாகிஸ்தான் ஒரு அற்புதமான படம், நீட்டான படம். திரும்ப சொல்கிறேன், இந்த ingunangathaankingu படம் என்பது காம நெடி இல்லாத comedy படம். ஸ்ட்ரெஸ் இல்லாத உலகம் இல்லை, ஸ்ட்ரெஸ் இல்லாதவர்கள் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. இந்த ஸ்ட்ரெஸ்ஸை உடைக்கணுன்ற ஒரே சின்ன கண்டென்ட்டை மட்டும் வச்சுக்கிட்டு ஸோ அந்த அற்புதமான இயக்குனர், இயக்குனருக்கு யார் அது ஒளிப்பதிவாளர், அவர்களுக்குள்ள ஈகோ வரக்கூடாது. ஏன்னா எழுத்தாளர் ஒரு ஒரு கோணத்தில் சிந்திப்பான், இயக்குனர் ஒரு கோணத்தில் சிந்திப்பான், கேமராமேன் இங்கே டாமினேட் பண்ணால் கதை கெட்டு போகும். ஸோ உடன்பிறந்த தம்பி இயக்குனர் இங்கே சொன்னதை போல தன் தம்பியோட இரவு பகலாக வீட்டுக்குள்ளே காட்சிகளை பற்றி ஷார்ட் டிவிஷன் பண்ணுற பொழுதோ அதற்கான சூழல் கிடையாது. எங்கள் முன்னால் தெளிவாக நிற்பாங்க ரெண்டு அண்ணனும் தம்பியும் அந்த மாதிரி. அதையெல்லாம் தாண்டி அந்த காலத்து காதலிக்க நேரம் இல்லையாக இருக்கட்டும், உள்ளத்தை அள்ளித்தா படமாக இருக்கட்டும், பாடல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ரெண்டே மணி நேரம் என்பது வசன ரீதியாகவும் நகைச்சுவை ரீதியாக மட்டுமே போயிடக்கூடாது. அங்கு அங்கு ஒரு ஒரு சோலைக்கு நடந்து போகக்கூடிய சுகத்தை தர வேண்டும் என்பதற்காக அன்பு தம்பி இமானுடைய சாங் எனக்கு ரொம்ப ரொம்ப இப்போ சரிகம பதனி தம்பி ஆனந்த் அவர்கள் சொன்னதை போல இந்த சாங்கு பெரிய அளவில் ரெண்டு சாங் போயிடுச்சு. மூணாவது சாங் இன்னைக்கு தான் நான் பார்த்தேன். முத்தமிழே உன்னை வணக்கப்படா வா, சிறப்பாக சிறப்பாக இருந்தது. ஸோ கமர்ஷியல் ஆஸ்பெக்டுக்குள்ள நுழைஞ்சிருக்க அன்பு தம்பி வா, வணக்கம். அதே போல் தம்பி சந்தானத்தினுடைய வெற்றி இந்த இடத்துல நான் வேற ஒன்றும் இல்லை, தம்பி சந்தானத்தினுடைய வெற்றிக்கு காரணம் அவர் வந்து அவருடைய அணுகுமுறை தான் சார். அவர் தம்பி வந்து நிஜ ஹீரோ. நான் அவர் வயதை விட எல்லாரை விட மூத்த பிள்ளை, மூத்தவன். அவர் நான் பக்கத்திலிருந்து பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா என்று சொல்லிருப்பாங்க. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்தில் என்ப நான் ஒரு தூரத்தில் ஒரு ரசிகன் ரசிப்பேன். படிக்கிற காலத்தில் இருக்கக்கூடிய நண்பனா பக்கத்தில் இருக்கான், கல்லூரியில் இருக்கக்கூடிய நண்பனா பக்கத்தில் இருக்கான். அவர்கள் எத்தனையோ தவறுகள் செய்திருப்பார்கள். அந்த அவனை கத்தரிச்சு விடுவதற்காக ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சு அவனை கத்தரிச்சு விடாமல் ஒரு தாய்மை ஸ்தானத்திலிருந்து தன் பழைய நண்பர்களையெல்லாம் பக்கத்தில் வச்சு நகர்த்துறது என்பது சகிப்புத்தன்மை, பொறுமை, தம்பி நம்பிக்கூடிய இந்த ஆன்மீகம். ஸோ தம்பியினுடைய சந்தானத்தினுடைய வெற்றி என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கும். காரணம் அவருடைய அறிவை விட அவருடைய அணுகுமுறையும் அவருடைய இந்த ஞானமும். ஸோ அந்த வகையில் நான் ஒரு படத்துக்கு நடிக்க போகிற பொழுது யாரோட போகிறோம் அப்படி தம்பி santhanam. வைகைப்புயல் வடிவேல் பங்காளி அவர்களோடு இருந்த பொழுது ஒரு காட்சி செழுமையாக வர வேண்டும் என்பதற்காக கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு சிங்கிள் டயலாக் பேசக்கூடிய ஒரு முன்னூறு அடினா முந்நூறு அடியும் ஃபுல்லாக மைண்டில் வச்சிருப்பாப்பில். அதை பார்த்து ஒரு ரசிகன் நான் ரசிப்பேன். என்னதான் நான் எழுத்தாளனாக இருந்தாலும் அவர் ரசிப்பேன் எப்படி எல்லா வசனத்தையும். அதற்கு பிறகு ஒரு முழு எத்தனை படங்கள், ஒரு முழு படத்தினுடைய மொத்த கதையை தூக்கி மண்டைக்குள்ள வச்சுக்கிட்டு தனது ஆரோக்கியத்தை தனது அமைதியை சிதைத்து அந்த காட்சி வடிவம் பெறும் வரை பக்கத்தில் நின்று மாடுலேஷன் சொல்லி கொடுத்து எக்ஸ்பிரஷன் சொல்லி கொடுத்து தம்பி சொன்னதை எக்ஸ்பிரஷன் நான் பண்ணிப்பேன்.
அந்த அந்த இடத்துல மிஸ் ஆக முடியாத விஷயம் என்னன்னா என்னுடைய கேரக்டர். இது comedy க்காக புனையப்பட்டது கிடையாது. ஒவ்வொரு கேரக்டர் ஃபாதரா அப்பா ஜமீன்தார்னா நான் பேசக்கூடிய வசனத்தை தம்பி santhanam அவர்கள் பேச முடியாது. என் மகனாக நடித்த பாலசரவணன் பேசுகிற வசனத்தை பேச முடியாது. அந்த வகையில் அன்பு தம்பி santhanam அவர்களோடு அழைக்கிற பொழுது அந்த செட்டுக்கு போகிற பொழுதே ஒரு பாசிட்டிவ் பாசிட்டிவ் ஒரு கலைக்கு ஒரு பாசிட்டிவ் தேவை. அந்த பாசிட்டிவ் ஒட்டுமொத்த கிடங்க அன்பு தம்பி santhanam த்தை பார்க்குறேன். தம்பி உங்களோட நடிக்கக்கூடிய ஒவ்வொரு நாளுமே மேடைக்காக சொல்லவில்லை, அது என்ன அவசியம் கிடையாது, அப்படி ரசிக்கிறேன். இந்த ஆமாம், அதே போல் தம்பி இமான் அவர்களோடு நாங்கள் மைனாவிலேருந்து கடந்து வந்திருக்கிறோம். இப்போ காம் நகைச்சுவை படத்திற்கு கா பாட்டு போடுவது என்பது அவ்வளோ சுலபம் கிடையாது. இவர் எப்படி போடுவார் எப்படி போடுவார் அவுட்டு வர வரைக்கும் காத்திருந்தேன். ஸோ அது அவ்வளோ பெரிய ரீச்சாக இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சி தம்பி. நான் மைனா அந்த கும்கி அதை நோக்கி எனது நினைவுகள்லாம் ஓடுது தம்பி. ஆமாம், உங்களுடைய எல் எப் எப்பொழுதும் உங்களுடைய மனம் உடல் உற்சாகம் எப்பொழுதும் குறையாது தம்பி. ஆமாம், நீங்கள் பொதுவானவன், கலைக்கு தேவையானவன், கடவுள் உங்களை எப்போதும் அமைதியாக வச்சிருப்பார். அது மாதிரி சமீப காலத்தில் அப்படி ஒரு நிருபர்களாக சொல்லுவோம் நம்மளாம் எல்லாரும் சேர்ந்தான், என்னப்பா வட இந்தியாவில இருந்தே பொண்ணை கொண்டு வந்துகிட்டு இருக்கிறீங்களே, தமிழ்நாட்டில் ஹீரோயினே கிடையாதா? இருக்காக. அழகா இருந்தால் அறிவு இல்லை, அறிவு இருந்தால் அழகு இல்லை, எல்லாம் இருந்தாலும் வீட்டில் அனுமதி இல்லை. அழகு, அறிவு, செழுமையான தமிழ், வீட்டில் அனுமதி, நடன திறன் அத்தனையும் கொண்ட ஒரு பெண்ணை பிரியா லயான்ற ஒரு பெண்ணு. ஆமாம், நாங்கள் எல்லாருமே சிங்கிள் டேக் ஆர்டிஸ்டாக இருந்த ஒரு பெண்ணு மட்டும் தவிர்த்திருந்தா இந்த படம் இந்த நிலையை எட்டியிருக்காது. ஏன்னா டைரக்டருக்கு வேறு வழி கிடையாது. அந்த பொண்ணை காம்பினேஷன் ஷாட் வைக்காம தனியாக வச்சு ஒரு க்ளோஸ் கட் பண்ணி தான் வந்திருப்பாங்க. ஸோ எங்களுக்கு ஈடு கொடுத்து அந்த பெண் நடித்தது. ஆமாம், இந்த கலை உலகம் உன்னை அருமையாக வரவேற்குதுப்பா. ஆமாம் சார், எழுத்தாளர் மேடையில் வந்து பேசுகிறது வியட்நாம் வீடு சுந்தரமையா அவர்கள் வந்து வாலிபனாக இருந்து பேசியிருந்தா எப்படி பேசியிருப்பாங்களோ, எல்லாரும் பேச வேண்டியதை நீங்கள் ஓப்பனிங்க அடிச்சு முடிச்சிட்டீங்க. ஆமாம், அன்பு தம்பி நீங்கள் கூட ஆமாம் கூல். ஆமாம், ஒரு கூல் என்பவன் என்ன எதிர்பார்ப்பு குறைவாக வச்சிருக்கிற தம்பி. ஆமாம், அது அந்த அண்ணன் சகோதரர் வந்து கேட்டிருந்தா கூட அதுவும் யதார்த்தம் தான். நீ யதார்த்தம் பாரு, நீ டென்ஷனாக நான் மூஞ்சி நல்லா இருக்காதுடா தம்பி, எப்போதும் சந்தோஷமா, என்ன பிரச்சனை? அதே போல் இந்த படத்தில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு குணச்சித்திரம் குணச்சித்திரம்னு அரை லிட்டர் கிளிசரன் கொடுத்தா என்னை கூப்பிட்டு இருந்தாங்க. இப்போ நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஆசை தீர ஒரு ஃபுல் லெங்க்த் comedy ரோல் பண்ணியிருக்கிறேன். நிச்சயமாக கோபுரம் பிலிம்ஸ் இந்த படத்துக்கு பிறகு கட்டாகுசி இயக்குனர் சொன்னதைப் போல, அதை சொல்ல மறந்துட்டேன். ஒரு இயக்குனர் இத்தனை கோபுரம் பிலிம்ஸ் படத்தை வெளியே விடுவதற்கு முன்பு ஆறு ஏழு லேயர், கதை ஓகே, இயக்குனர் okay, music director okay, hero okay, அந்த கதை கேரக்டர்கள் தேடக்கூடிய கதாபாத்திரங்கள் ஓகே, படம் முடிந்த பிறகும் சும்மா விடவில்லை. அதை கட்டாகோஸ் இயக்குனராக இருக்கட்டும், மலையின் கோபியாக இருக்கட்டும், பப்ளிக்ல வைக்கிறார். நான் நூறு சதம் திருப்தி அடைந்தால் மட்டும்தான் இந்த படத்தை ஸ்கிரீனில் நீங்க பார்க்க முடியும்ன்ற மிகப்பெரிய ஒரு மிலிட்ரி மேன் மாதிரி அன்பாலே. ஸோ இவ்வளவையும் இந்த மக்களை நான் இந்த கோபுரம் பிலிம்ஸ் படத்திற்காக நம்பி வருகிறார்கள். எந்த நிலையில் ஏமாந்து போய்விட வேண்டாம் என்ற சூழ்நிலையிலாக பொறுப்போடு எடுத்திருக்காங்க. இந்த படம் யாரையும் ஏமாற்றாது. ஜூன் மாதம் பத்தாம் தேதி வழக்கம் போல சொல்வதை போல, சாரி சாரி மன்னிச்சுக்கோங்க, மே பத்தாம் தேதி யானைக்கு அடிசிருக்கும்.
ஆமாம், சிம்பிளாக சொல்ல சொல்லணும்னா இந்த படம் என்பது அந்த கத்திரி வெயில் நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஏற்கனவே கத்திரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கத்திரி வெயிலுக்கு ஒரு இளநிக்குள்ள ரெண்டு நொங்க உடைச்சி ஊற்றி அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து குடித்தால் எந்த உணர்வு ஏற்படுமோ, நிச்சயமாக குடும்பத்தோடு வந்து பார்க்கக்கூடிய தகுதி கொண்ட ஒரு படம். அது நானும் இருக்கிறேன் என்பதற்காக மீண்டும் இந்த படத்தில் பங்கு பெற்ற அத்தனை பேருக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
இங்கே நான் தான் கிங்கு ஜிஎன் அன்புச்செழியன் அவர்கள் அவருடைய கோபுரம் ஃபிலிம்ஸ்க்கு இதுக்கு முன்னாடி வெள்ளக்கார துரை அண்ட் மருது ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுக்கு பிறகு அவரும் ஒரு சின்ன இடைவெளிக்கு பிறகு இந்த படம் தயாரிக்கிறாரு. அவர் அவருடைய படத்தில் மீண்டும் இணைவதில் எனக்கு மகிழ்ச்சி. ஆம், அன்பு சார் பேர்லேயே அன்பு இருக்குது, பட் என்கிட்ட கொஞ்சம் பேரன்பு இருக்குது அப்படின்னு, என் மேலே பேரன்பு இருக்குதுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அவர் எந்த படம் ஆரம்பிக்கும் போதும் அது ஆம், இமான் இசை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனிதர் அவர். முத முதல்ல எனக்கு தெரிஞ்சு பாண்டிய நாடு திரைப்படத்தோடைய ஆடியோ லான்ச்சில் தான் சாரை நான் சந்தித்தேன். ஸோ அதுலேருந்து ஒரு நீண்ட நெடிய ஒரு பயணம் இது. ரொம்ப சுகமான பயணமாக இருக்குது. அவருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் நம்மளுடைய செல்வி, ஐ மீன் டாட்டர் சுஷ்மிதா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வெல்கம்மா, and you have a long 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 way to go and this will be a wonderful beginning. இங்கே நான் தான் கிங் வந்து ஒரு நல்ல பிகினிங்காக இருக்கும். அண்ட் santhanam சாரோட சேர்ந்து ஒர்க் பண்ணோன்ட்டு அது அது ரொம்ப நாள் ஒரு ஆசை. அஹ் நிறைய படங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணி நடக்காமல் போச்சு. பட் இந்த படத்தில் எல்லாமே சேர்ந்து வந்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவருடைய ஒன் லைஸ் ஒன் லைனர்ஸுக்கு வந்து என்னுடைய ஃபேமிலியில் நிறைய பேர் வந்து பெரிய ஃபேன் சார். ஸோ அது ரொம்ப க்ளோஸ் க்ளோஸாக இருந்து அந்த டைலாக்ஸ்க்கெல்லாம் கேட்டு அதுக்கு வந்து பின்னணி இசை பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பும் இதில் அமைஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார். அண்டு ஹீரோயின் பிரியா அவர்கள் அஹ், நல்லா தமிழ் பேசக்கூடிய ஒரு ஹீரோயின், எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரியான ஒரு முகம் அவங்களுக்கு இருக்குது. அண்ட் நிறைய இந்த மாதிரி முதல் பட ஹீரோயின்களுக்கு வந்து அண்டு சில ஒரு சில ஹீரோயின்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு அங்கமாக வந்து பாடல் அஹ், அமைஞ்சிருக்கு. அது என்னுடைய கெரியர்லேயே நிறைய அந்த மாதிரி ஹீரோயின்ஸ் நான் வந்து பார்க்குறேன். அது ஷெரின் ஸ்ருங்கார் ஃப்ரம் அழகிய சுறா டைம்லேருந்து சொல்கிறேன். அது அப்புறம் சொல்லிட்டாலே அவ காதலே வந்து லக்ஷ்மி மேனன் அவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு அடையாளத்தை கொடுத்தது. ஓ மேலே ஒரு கண்ணு பாடல் வந்து கீர்த்தி சுரேஷ் அவர்களுக்கு ஒரு முக்கியமான அடையாளத்தை கொடுத்தது. ஆஹ் ஊதா கலர் ரிப்பன் வந்து ஸ்ரீதேவி அவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தது. அண்ட் இது மாதிரி நிறைய இந்த எப்போவுமே ஒரு ஒரு சாங் ஒர்க் ஆச்சுன்னா அது வந்து ரிப்பீட்டடாக ஒரு ஒரு சேனலில் வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ முகம் வந்து பரிச்சயமாகும். ஸோ அது அவங்கள அடுத்தடுத்த அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டூலாக இருக்கும் எப்போவுமே பாடல்கள்.
அப்புறம் ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்களுக்கு கூட மேலே கூட வச்சு அமைஞ்சது. இந்த மாதிரி நிறைய பாடல்கள் இருக்குது. கயல் ஆனந்திக்கு ஏன் ஆளை பார்க்க போகிறேன். ஸோ அந்த மாதிரி இங்கே மாயோனே அப்படின்ற பாடல் வந்து பிரியா அவர்களுக்கு வந்து அமைந்தது தான். இறைவன் கொடுக்குறாரு, அதை நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படி தான். ஸோ அப்படி வந்து அமைந்த ஒரு ஒரு நல்ல பாடலாக இந்த படத்தில் அமைஞ்சிருக்கு. அண்ட் முக்கியமாக நல்ல ஒரு மெலோடியஸ் சாங் வந்து santhanam சார் படங்களில் அதிகம் இருப்பது இல்லையோ அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கே இருக்குது. ஏன்னா சாரும் கொஞ்சம் கூச்சப்படுவார்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மெலடி சாங்க்கெலாம் எப்படி நம்ம முகத்தை வச்சுட்டு நடிக்கிறது அப்படின்ற ஒரு சின்ன கூச்சம் அவருக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கூச்சம் முழுமையாக கலைந்தது இந்த பாடலில். அது பார்க்கும்போதே தெரியுது, ரொம்ப ஸ்டைலாக ஹேண்ட்ஸமாக ரொம்ப அழகாக இருக்கீங்க சார். ஸோ அந்த ஒரு அந்த ஒரு சின்ன இன்ஹிபிஷன்ஸ் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் தூக்கி டஸ்ட்பினில் போட்டுடலாம் சார், அது இனிமேல் ஃப்யூச்சர்லேயும். ஸோ அந்த மாதிரி தான். அப்படி இருக்கும்போது தான் என்ன மாதிரி இன்னும் இசையமைப்பாளர்கள் மெல்லிசை ரொம்ப இறுக்கி பிடிக்கக்கூடிய இசையமைப்பாளர்கள் பெரிய தூணாக இருக்கும். ஓகே, இப்படி ஒன்று பண்ணலாம் இவருக்கு அப்படின்னு. அண்ட் இதில் மூன்று பாடல்கள் மூன்று பாடல்களை எழுதி கொடுத்த lyricist Vignesh Shivan, director Vignesh Shivan sir வந்து குலுக்கு சாங் எழுதி கொடுத்துருக்காரு. அது நானும் ஸ்ரீனிஷா ஜெயசீலன் அவர்களும் சேர்ந்து பாடியிருக்கிறோம். அண்டு மாயோனே அண்டு மாலு மாலு இந்த ரெண்டு பாடலும் முத்தமிழ் முத்தமிழோடு சேர்ந்து வேலை செய்கிற முதல் தடவை. ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கீங்க முத்தமிழ். அண்ட் உங்களுக்கு இன்னும் பல பல உயரங்கள் காத்திருக்கு தமிழ் சினிமாவில். அதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்டு இந்த மாயோனே பாடலை பாடியது ஜொனிதா காந்தி அண்ட் ஷான் ரோல்டன். இசையமைப்பாளர் ஷான் ரோல்டன் அவர்களுக்கு என்ன எனக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு முன்னாடி என்னுடைய காம்பினேஷன் நிறைய சாங்ஸ் பாடியிருக்காரு. பட் இந்த சாங் வந்து very very close to my heart. And ரொம்ப நன்றி ஷான் ரோல்டன் அவர்களுக்கு. அண்ட் மாலு மாலு அப்படின்ற பாடல் வந்து நகாஷ் அசீஸ், ஆத்தங்குடி இளையராஜா அவர்கள் அண்ட் ஸ்வேதா மோகன் அவங்க மூணு பேரும் சேர்ந்து பாடியிருக்காங்க. அண்ட் இதில் நிறைய பிஜிஎம்க்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சுச்சுவேஷன்ஸ் அண்ட் சூழல் ரொம்ப அழகாக இதில் ஒன்று சேர்ந்துருக்கு. அண்ட் இதில் comedy தாண்டி santhanam சார் வந்து ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மிங் ஆர்டிஸ்ட்டாக நிறைய சீன்ஸ் இங்கங்கே நம்ம வந்து பார்த்துருக்கோம். பட் இதில் வந்து ரொம்ப குறிப்பிட்டு சொல்லக்கூடிய காட்சிகள் வந்து நிறைய இருக்குது. அந்த மாதிரி அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டான அது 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 மாதிரியான சீன்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் வந்தது ஸ்கோர் பண்ணுறதுக்கும். அண்டு இந்த படத்தை வந்து இயக்குனர் மிஸ்டர் ஆனந்த் அவர்களுக்கும் அவருடைய ஒளிப்பதிவாளர் அவருடைய சொந்த தம்பி ஓம் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நல்ல ஒரு விஷுவல் டிலைட்டாக கொண்டு வந்து சேர்ந்துருக்காங்க. முத முதல்ல இந்த கதையை வந்து மிஸ்டர் அரவிந்தன் சார் தான் வந்து சொன்னார். அப்போ சொல்லும் போதே ரொம்ப ஒரு ஃபன்ஃபில்டான ஒரு என்டர்டெய்னர் கேரண்டி அப்படின்னு தோணுச்சு. அண்ட் அதை அழகாக காட்சிப்படுத்தியிருக்காரு ஆனந்த் அவர்கள். அவர் அது வந்து ஒளி வடிவம் கொடுத்துருக்காரு ஓம் அவர்கள். அண்டு இந்த ப்ராஜெக்டை வந்து ஒவ்வொரு நிமிஷமும் அதை ரொம்ப பாசிட்டிவாக மாற்றிக்கிட்டே இருந்த ஒரு முக்கியமான நபர் வந்து கோபி அவர்கள். கோபி அண்ட் ரைட்டர் ஆனந்த் அவர்கள், கோபி அவர்கள், இவங்க ரெண்டு பேருடைய விஷயம் வந்து நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக மாற்றிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு தருணத்துலையும் அதை வந்து பாசிட்டிவாக்கி இந்த நிமிஷம் வரைக்கும் ரொம்ப பாசிட்டிவாக மாற்றிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு என்னுடைய நன்றி. மே பத்தாம் தேதி இந்த திரைப்படம் திரைக்கு வருது. உங்கள் எல்லாருடைய அன்பும் ஆதரவும் எங்களுக்கு வேணும். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
எந்த ஒரு மூவிக்குமே ஒரு பேக் போனாக இருக்கிறது ப்ரெஸ் அண்ட் மீடியா. ஸோ உங்கள் நேரத்தை எல்லாம் ஒதுக்கி எங்களுக்காக இங்கே வந்த உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஆம், இந்த நாள் எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நாள். அஹ், என்னோட முதல் படத்தோட முதல் pressmeet. கடவுளுக்கு நன்றி, கடவுளுக்கும் மேலான அப்பா அம்மாவுக்கு நன்றி. அவங்க இல்லைன்னா இன்றைக்கி நான் இங்கே இல்லை. அஹ் என்னோட யூபிடி டான்ஸ் டீம் அண்ட் என்னோட ஃபேமிலின்னு எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றிகள். உம், இந்த தருணத்தில் இன்னும் சில முக்கியமானவங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆம், என்னோட ப்ரொடியூசர் கோபுரம் ஃபிலிம்ஸ் அன்பு செழியன் சார், சுஷ்மிதா அன்பு செழியன் சிஸ்டர். சார் நான் ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் செட்டில் பார்த்துருக்கேன். அஹ் ரொம்ப கம்மியாக தான் பேசியிருக்கேன். ஆனால் பேசுகிறப்பெல்லாம் எப்படிம்மா இருக்கீங்க, அஹ் எல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்கா, ஏதாவது ப்ராப்ளமா, ஆல் ஓகே அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பார். ஸோ அந்த respect and care towards artist அதை நான் ரொம்ப வேல்யூ பண்ணுறேன் sir. Thank you very much. Sushmita Anbuchezhiyan sister, நான் ஏன் சிஸ்டர் சொல்கிறேன்னா she was more like a sister தான் for me in this journey. எந்த ஒரு கன்சர்ன் இருந்தாலும் she was always there for me. Thank you very much sister. And she is an extraordinary talented, idealistic and ஒரு ஆம்பிஷியஸான ஒரு person. Wish you many more success ahead. என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கும் uh, கோபுரம் ஃபிலிம்ஸில் என்னோட முதல் படம் பண்ணதுக்கும் ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப பெருமையாகவும் ஃபீல் பண்ணுறேன். Thank you very much to the whole production unit, Senthil sir, everybody, ரொம்ப ரொம்ப நன்றி. Malayan Gopi sir, thank you sir. ரொம்ப ஜெனுனான ஒரு சோல். இந்த படத்துக்காக நிறைய ஹார்ட் ஒர்க் அண்ட் எஃபர்ட்ஸ் போட்டிருக்காரு. எனக்கு ஒரு அண்ணாவாக நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. இந்த ப்ராஜெக்ட் மூலியமாக கோபி சாரை நான் தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்காக நினைக்கிறேன். Thank you so much Gopi sir. எல்லாருக்கும் பிடிச்ச santhanam சார் அப்படி தான் சொல்லணும். ஆம், ஏன்னா அவரை தெரிஞ்ச, அவர் கூட பழகின யாருக்குமே அவரை பிடிக்காம போகாதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு சிம்பிள் அண்ட் ரொம்ப ஒரு ஹம்பிளான ஹியூமன் பீயிங். எல்லாரையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறது, irrespective of their roles or positions, the way he takes care of people, இதெல்லாமே ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும். ஆஹ் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, செட்டில் வந்து ஒரு வாரம் எ- எல்லார்கிட்டயுமே தமிழில் பேசுவார். ஒரு ஒன் வீக் என்கிட்ட இங்கிலீஷ்லேயே பேசிகிட்டு இருந்தார். நான் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் சார் கிட்ட ஒரு நாள் கேட்டேன். அப்போ தான் சொன்னார், சார் கூட பேர் பண்ண, அது வரைக்கும் பேர் பண்ண எல்லா ஹீரோயின்ஸுமே ஃப்ரம் அதர் ஸ்டேட்ஸ். அந்த இன்ஃப்ளூயன்ஸில் அவர் என்கிட்ட என்கிட்ட மட்டும் இங்கிலீஷ்லேயே பேசிகிட்டு இருந்தார். ஸோ அது சொன்னேன், சார் நான் தமிழ் தான் சார், நம்ம தமிழ்லேயே பேசலாம், நீங்கள் கலாய்க்கிறதெல்லாம் நான் மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு. அப்புறம் அதுக்கப்புறம் ஜாலியாக தமிழில் பேசி கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாரு. But seriously very comfortable to work with தான் santhanam சார்.
சாரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த படத்தில் one of the top notch பெர்ஃபார்மன்ஸஸாக இருக்கும். ஒரு ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக இருக்கும். ஆக்டிங் மட்டும் இல்லாமல் டான்ஸ்லேயும் குலுக்கு குலுக்கு சாங்கில் கலக்கு கலக்குன்னு கலக்கியிருப்பார். ஸோ சாரோட ஃபேன்ஸ்க்கு ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே ஒரு விஷயம் நான் ரொம்ப அவர்கிட்ட அட்மயர் பண்ணுறது அப்படின்னா, நம்ம அடுத்த லெவல் போகணும் அப்படின்றத விட நம்ம கூட இருக்கிறவங்க, நம்மளை நம்பி இருக்கிறவங்க, அவங்க எல்லாரு கூடயும் சேர்ந்து அந்த லெவல் போகணும் அப்படின்னு நினைக்கிற அந்த குவாலிட்டி, அது ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு விஷயம். Huge respect sir. Lots of learning and take away from you. Thank you very much. Director Anand sir, the captain cool, ஜாலியாக பேசி எல்லார்கிட்டையும் வேலை வாங்கிடுவார். ஸோ அவர் மட்டும் இல்லை, ஹோல் ஆஃப் டைரக்ஷன் டீமே ரொம்ப ஃபன் ஃபில்டான ஒரு டீம். இப்போ ஆன் ஸ்க்ரீனில் வந்து ஒரு comedy ஸ்கிரிப்ட் ஒன்று போயிட்டுருக்குன்னா, இவங்க ஆஃப் ஸ்க்ரீனில் பண்ணுற comedy யை வச்சு இன்னொரு படம் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு டீம். ஸ்கிரிப்டில் மட்டும் இல்லாமல் டேரக்டர் சாருக்குமே ஒரு நல்ல சூப்பர் ஹியூமர் சென்ஸ் இருக்குது. Thank you sir, thanks for believing in me. Thenmozhi character நான் ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கேன்னு நம்புகிறேன். ரொம்ப நன்றி. And Thambiramaiah sir, a phenomenal actor, உங்களுக்கே தெரியும். அவரோட எனர்ஜி வந்து அன்பிலீவபிளாக இருக்குங்க செட்டில். ஸோ அவரோட தமிழ் பேச்சுக்கும் அவரோட உச்சரிப்புக்கும் நான் ரொம்ப பெரிய ஃபேன். அவர் பேசுகிற விஷயங்கள் பிரேக்கில் லைஃப் ஓரியன்டாக அது எல்லாமே பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் என்னோட கெரியரில். அண்ட் இந்த ப்ராஜெக்டில் சாரோட பொண்ணாக நடித்தது வந்து நான் ரொம்ப பெருமையான விஷயமா நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார். அண்ட் சாரோட சேர்ந்து இன்னும் நிறைய டேலண்டட் ஆர்டிஸ்ட் இருக்காங்க. விவேக் பிரசன்னா சார், பாலசரவணன் சார், நிறைய ஒரு லைனப்பே இருக்காங்க. முக்கியமாக மனோபாலா சார் அண்ட் சேஷு சாரை இந்த தருணத்தில் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அவங்க நம்ம கூட இல்லை அப்படின்னாலுமே அவங்க படங்கள் மூலியமாக என்றைக்குமே நம்ம கூட அவங்க இருப்பாங்கன்னு நம்புகிறேன். I am very honoured to be a part of this lineup. Thank you very much to all the co artist for making me very comfortable and being very friendly with me. ரொம்ப ரொம்ப நன்றி. And D O P Om sir, project வந்ததுக்கப்புறம் தான் ஓம் சார் எனக்கு தெரியும். இப்போ எனக்கு அவர் ஒரு நல்ல வெல்விஷர், நிறையா மோட்டிவேட் பண்ணியிருக்கீங்க sir. Thank you very much. And thank you editor Thiyagu sir and script writer Elichur Aravindan sir. Beautiful and ரொம்ப என்டர்டெய்னிங்கான ஒரு script. People are going to love your script sir. Music is the reason why we டான்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் ரொம்ப மூணு அழகான பாடல்கள் பை இமான் சார், அதுக்கு ரொம்ப அழகான பாடல் வரிகள் Muthamizh sir and Vignesh Shivan sir. மூணு டிஃப்ரெண்ட் கொரியோகிராஃபிஸ் ரொம்ப அழகாக கொரியோகிராஃபிஸ் ஒர்க் அவுட் ஆயிருக்கு இந்த படத்தில். ரெண்டு பை பாபா பாஸ்கர் மாஸ்டர் அண்ட் ஒரு பாட்டு Kalyan master பண்ணியிருக்காங்க. Thank you, thank you very much masters. Lots of learning from you both. And costumes by Navadevi Rajkumar. Thanks darling, it was very comfortable working with you. And என்னோட மேனேஜர் அப்போ இருந்த ஜான்ஜி, ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் என்னை ஸ்க்ரீனில் அழகாக காட்டின என்னோட மேக்கப் ஆர்டிஸ்ட் அண்ட் ரொம்ப அன்பாக பார்த்துக்கிட்ட என்னோட அசிஸ்டன்ட்ஸ் முருகன் அண்ட் ஸ்ரீ, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் ஃபைனலி இங்கே நான் தான் கிங்கு, இங்கே அவர் தான் கிங்குன்னு நான் நினைக்கிறேன். P R O Nikhil sir, thank you so much sir. நீங்கள் சொல்லிக் கொடுத்த மாதிரியே சொல்லிட்டேன். Thank you sir. And finally to all my supporters, Priya யூபிடிக்கு கிடைச்ச லவ் அண்ட் சப்போர்ட் பிரியா லயாக்கும் கொடுப்பீங்க நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.